இந்த சாபங்களையும் தாண்டி ஒரு சிலர் வந்து உங்களுக்கு மாந்திரீகம் பண்ணியிருக்காங்க, பில்லி சூனியவெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஜாதகத்துல சொல்றாங்க. சோ அந்த மாதிரி இருக்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
கண்டிப்பா. அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல இன்னைக்கு யாரையாவது ஒருத்தரை பிடிக்கலன்னா அடுத்தது அவன் என்ன தெரியுமா செய்யறான், நம்ம இல்லாம யாராவது ஒருத்தர்கிட்ட சொல்லி ஏதாவது செய்ய முடியுமா, அவன் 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 அவனை ஏதாவது பண்ணி ஆகணும், அவளை ஏதாவது பண்ணி, அதாவது கங்கணம் கட்டிக்கிட்டு இது பண்றது, ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணும் அப்படின்னு.
ம்.
அப்ப அவங்க வந்து என்ன பண்றாங்க, they choosing the wrong person. ஒரு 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 கெடுதலான ஒரு பர்சனை சூஸ் பண்ணி, ஸோ இவன் செஞ்சா சரியா இருக்கும், அவன் அதுக்குன்னே உள்ளவன். ஆனா அது தவறா போச்சுன்னா அது அவனையே பாதிக்கும்ன்றதும் அவனுக்கு தெரியும். ஆனால் இதெல்லாம் இந்த ஏவல், பில்லி, சூன்யம், இந்த சில கெடுதலான விஷயம். சில பேர் சொல்லுவாங்க, ஏ எனக்கு இதிலெல்லாம் நம்பிக்கை இல்லைங்க, அதெல்லாம் ஏவலா சொன்ன அதெல்லாம் கிடையவே கிடையாது. அனுபவிக்கிறவனுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும், அனுபவிக்கிறவனுக்கு தான் அந்த நல்லது கெட்டது கஷ்டங்கள் எல்லாமே அவனுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா ஒருத்தனுக்கு அந்த அந்த ஒருத்தருக்கு அந்த பில்லி சூன்யம் ஏவல் இந்த மாதிரி சில விஷயங்கள் அவன் குடும்பத்துல வந்துருச்சுனாலே, அந்த அந்த ஒரு விஷயம் அவன் குடும்பத்துல உள்ள நுழைஞ்சிருச்சுனாலே, ஒரே ஒரு நல்ல ஒரு ரெண்டு விஷயம் நான் சொல்றேன். அந்த ஒண்ணு, அந்த குடும்பத்துல நிம்மதி இருக்காது. என்ன சம்பாரிச்சாலும் கையில தங்காது. முதல்ல அந்த குடும்பத்துல நிம்மதி இருக்காது. உடல் வலி, உடல்நிலை சம்பந்தப்பட்டது அதிக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ரெண்டாவது, அந்த குடும்பத்திலேயே எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா, அந்த அந்த சாபம் இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு சொன்னா எந்த விதமான நல்லதும் அந்த குடும்பத்துல நடக்காது.